விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட டி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸுக்கு வாங்க.
2022 என்னை அரெஸ்ட் பண்ணி என்னென்ன சித்திரவதை கொடுக்கணுமோ இல்லை இவர் வச்சு படம் எடுத்ததுக்கு நான் எனக்கு என்ன இதுவா சார், இது சாபக்கேடாது. 13-15 கோடி நம்ம செலவு பண்ணிட்டு தலையெழுத்தாது. என் தொழிலுக்கு எடுத்துட்டாரு, அரெஸ்டும் பண்ணிட்டாரு, இன்னும் என்னென்ன இடம் கொடுக்கணுமோ எல்லாமே பண்ணிட்டாரு அவர். ஸோ இவருக்கு வந்து அந்த இந்த கன்னிங் இது ரொம்ப இதுவாக இருக்குது. அதாவது இப்படி பழி வாங்கணும் இல்லை என்னன்னு என்ன ஒரு பக்கம் விட்டுருக்கு சார். 200 தொழிலாளி சார், அவங்களுக்கு பணம் போலியே சார், அந்த உணர்வு வேணாம். நீயும் சினிமா கம்பெனி தானே வச்சிருக்க. இப்போ சொல்கிறேன் சார், எனக்கு 8 நாள் நடிச்சுட்டு போங்க. It's okay, நடிக்கலையா ஏஐ கூட நான் ரெடி பண்ணுறேன். ஆனால் எல்லாரையும் கூப்பிட்டு மிரட்டுறீங்களே, எவ்வளோ நாள் மிரட்டுறீங்க?
அதுக்கும்
ஆமாம், எல்லாரையும் கூப்பிட்டு மிரட்டிட்டார். என்ன சாதிக்க போகிறாரு?
உலகெங்கிலும் உள்ள dinamalar நேயர்களுக்கு வணக்கம். தமிழக அரசு, குறிப்பாக தமிழக முதலமைச்சருடைய செயல்பாடு, சமீபத்தில் பைசன் திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. அதற்காக முதலமைச்சர் அவர்கள் எக்ஸ் வலைதளத்தில் போட்ட பதிவு அப்படிங்கிறதும் அந்த படத்தை சிலாகித்து இந்த படத்தினுடைய இயக்குனர் மாரி செல்வராஜை பற்றி ரொம்பவே மெச்சி போட்ட பதிவு அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியும், பல செய்திகளையும் பார்த்துருப்பீங்க. ஸோ திரைத்துறையை தன்னுடைய இன்னொரு கண்ணாக பார்க்கிறாரா முதலமைச்சர் அப்படின்ற கேள்வியை வைக்கக்கூடிய ஒரு அளவிற்கான இடமும் அவர் கொடுத்திருக்கார். ஸோ இந்த அளவிற்கு திரைத்துறையும் கலைஞர்களையும் படைப்பாளிகளையும் போற்றக்கூடிய அந்த முதலமைச்சர் தன்னுடைய மகனின் ஒரு திரைப்படம் வெளிவராமல் இருக்கிறது, அந்த ப்ரொடியூசர் கோர்ட்டு படியேறி இருக்கிறார், இது அவருக்கு தெரியுமா அல்லது தெரிந்தும் தெரியாமல் போல இதில் நம்ம ஏன் தலையிடணும் அப்படின்ற மாதிரி அமைதியாக இருக்கிறாரா? இந்த ப்ரொடியூசர் இப்போ சிங்கிள் பெஞ்சுக்கு போய் இப்போ அதுலேருந்து டபுள் பெஞ்சுக்கு போய் அப்பீல் பண்ணுற அளவுக்கு நிலைமை வந்திருக்கு. என்னதான் அந்த பிரச்சனை அப்படின்றத பல விஷயங்கள் நம்ம பேசினாலும் அந்த கேஸ் இப்போ எப்படி இருக்கு, பல தன்னுடைய தொழில் பிரச்சனைகளுக்கு இடையிலும் இந்த ஏஞ்சல் அப்படிங்கிற திரைப்படத்தை எடுத்து கிட்டத்தட்ட 20 கோடி ரூபாய் முதலீடு போட்டு பல வருடங்கள் ஆனாலும் அது எங்க கிடைக்குமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியோட வந்திருக்கார். அந்த கேஸ் இப்போ என்ன நிலைமையில் இருக்கு அவர்கிட்ட கேட்கலாம். தயாரிப்பாளர் ராமசரவணன் நம்மோடு இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
எப்படி இருக்கு சார்? நான் எல்லா விளக்கமும் சொல்லிட்டேன் ஏற்கனவே முந்தைய காணொலிகளில் நம்ம அந்த ஏஞ்சல் திரைப்படமும் அது கடந்து வந்த பாதை அப்படிங்கிறதால இதை வச்சு ஒரு திரைப்படம் எடுக்கக்கூடிய அளவிற்கான கருத்துக்கள், ஒன்லைன் ஸ்டோரி, அப்புறம் ஒரு திறமையான நபராக இருந்தால் அதை வச்சு கூட படம் எடுக்கலாம், ஒரு திரைப்படம் உருவான கதை அப்படின்ற மாதிரி எடுக்கலாம்.
ஆமாங்க.
ஸோ இப்போ ஏஞ்சல் திரைப்படத்தினுடைய வழக்கு அப்படிங்கிறது எந்த இடத்துல இருக்கு?
வழக்கு பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ஃபஸ்ட்டு சிங்கிள் பெஞ்சில், அதாவது முத முதல்ல இந்த மாமன்னன் படத்துக்கு ஸ்டே கேட்டிருந்தேன். அந்த ஸ்டே வந்து விக்கெட் ஆகிட்டு அதில் என்ன பண்ணிட்டார், ரெட் ஜெயிண்ட் அவரோட கம்பெனியிலேருந்து கை தூக்கிட்டார். அதுக்கப்புறம் மாமன்னன் அந்த ரிலீஸ் ஆகிடுச்சு, அவங்க வேறு எதுவும் மாற்றி பண்ணிட்டோன்னே அப்புறம் மாஸ்டர் கோர்ட்டுக்கு போச்சு. மாஸ்டர் கோர்ட்டுக்கு போய் அங்கேயே ஒரு வருஷம் டிலே பண்ணாங்க. என்ன டிலே பண்ணாங்கன்னா, ஹெட்டேக்கு யாருக்கு இந்த அட்வொகேட் அசிஸ்டன்ட் வரலன்ட்டு. அதுக்கப்புறம் நான் வந்து அங்கே டைமிங், அது பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சார்ட் போட்டு என்னென்ன டேட்டில் வரணும்னு சொல்லி டேட் வாங்கிட்டு மாஸ்டர் கோர்ட்லேருந்து மாற்றிட்டேன். அப்புறம் சிங்கிள் பெஞ்சுக்கு வந்து சிங்கிள் பெஞ்சிலேயும் எவ்வளோ ட்ராக் பண்ணி இழுக்கணுமோ ட்ராக் பண்ணி இழுத்தாங்க. கடைசியாக சிங்கிள் பெஞ்சிலேருந்து வித்தியாசமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்லேயும் இதெல்லாம் நடக்குமான்ட்டு ஆல்மோஸ்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு 1.5 மாதமாக நமக்கு வரதுக்கு டிலே ஆயிடுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் அந்த ஜட்ஜ் வந்து மதுரைக்கு போயிட்டான், நான் போயிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சிங்கிள் பெஞ்சில் அவங்க இது பண்ணிட்டாங்க. தென் அப்புறம் நான் டபுள் பெஞ்சுக்கு இப்போ எடுத்துகிட்டு போயிருக்கேன். இப்போ டபுள் பெஞ்சில் வந்திருக்கு. இப்போது நம்ம லீகலாக நமக்கு வந்து நம்ம லா மேலே நம்பிக்கை இருக்குது நமக்கு.
முதல் முதல்ல நீங்கள் கோர்ட்டு படியேறின நாள் வருடம் என்ன சார்?
2023, 2 வருஷம் 2.5 வருஷம் ஆயிடுச்சு சார்.
2.5 வருஷம் ஆச்சு.
ஆமாம்,
படத்துக்கு முதலீடு எவ்வளோ சார் செலவாயிருக்கு?
ஆல்மோஸ்ட் 14 to 15 crores ஆயிருக்கு. அது கோர்ட்லேயே நம்ம சப்மிட் பண்ணியிருக்கோம், எல்லாத்தையுமே கோர்ட்டில் சப்மிட் பண்ணியிருக்கோம்.
15 கோடி ரூபாய் பணம் செலவாயிருக்கு
ஆமாம் ஆமாம். ப்ளஸ்ஸு நீங்கள் 2018லேயே நான் 90% படம் முடிச்சிட்டேன். அப்போ வந்து டிஎம்கே ஆட்சியிலே வரல, அதாவது பிஃபோர் கொரோனா 10% பர்சன்ட் தான். இப்போ கூட நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு பணமே வேண்டாம், 8 நாள் வந்து நடிச்சுட்டு உங்கள் வேலையை பாருங்கள். இதனால 200 தொழிலாளி பாதிக்கப்பட்டிருக்கோம். இப்போ என்னோட மன உளைச்சலும் பாருங்கள், 7 வருஷம்.
சார். ஒரு காமன் மேனாக ஒரு கேள்வி கேட்குறேன்.
இது இல்லாமல் உங்களுக்கு கோர்ட்டுனால நல்லா தெரியும், இந்த கோர்ட்டுக்கு நான் திரும்ப போய் 1.25 கோடி ரூபா டெபாசிட் பண்ணாதான் இந்த கோர்ட் எடுக்க முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு லட்சம் உங்களுக்கு எனக்கு ஏதோ டிஸ்பியூட் இருக்குன்னா நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கே போனேன்னா வித்தவுட் ப்ரூஃப் நான் போக முடியும், இது பண்ண முடியாது.
ம்.
இவர் எப்பேற்பட்டால். ஸோ எல்லாத்தையும் சப்மிட் பண்ணி தான் 1.25 கோடி ரூபா நம்ம டெபாசிட் கட்டியிருக்கோம் கோர்ட்டில்.
அது திரும்ப வந்துடும் இல்லைங்களா?
அது வந்துடும், அந்த பணம் வந்துடும். பட் ஆனால் இப்போ இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது எப்படி ஒருத்தர் மேலே வர முடியும்னு பாருங்கள். ஆனால் இவர் என்ன எல்லாருக்கும் இப்போ இந்த ஜாஃபர் சாதிக்குன்ற அப்படிப்பட்ட ப்ரொடியூசருக்கு சப்போர்ட் பண்ணுறாரு.
ம்.
அப்புறம் அதாவது இன்றைக்கி சினிமா துறையே ஒரு அவங்க கண்ட்ரோலில் தானேங்க இருக்குது, முழுக்க முழுக்க அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது. இப்போ இன்னும் அவர் பையனும் ரெஜெயின்ட்டுக்கு சிஇஓ வந்துட்டார் போல, இன்னும் அடுத்த 20 வருஷம் நம்மளோட சினிமா துறை அடிமை தான் அது.
ம்.
ஆனால் நாட்கள் இன்னும் காலங்கள் கொஞ்சம் நாள் தான் இருக்குது, அதுக்கான ரிசல்ட் வரும், பார்க்கலாம்.
இப்போ படத்துக்கு 20 கோடி ரூபாய் செலவு பண்ணுறீங்கன்னு சார், 2018 பண்ணியிருக்கீங்கன்றீங்க. இப்போ 2025 இது கேஸ் எப்போ முடிஞ்சு வருமானன்றதும் கேள்விக்குறியாக இருக்குது.
ம்
இப்போ 20 கோடி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் மேபி இன்னொரு ஒரு வருடம் 2 வருடங்கள் வருது, ஒரு 2026 வருதுன்னே வச்சுக்கோங்க படம். 2018 எடுத்த கதைக்களம் 2026 ஓடி எனக்கு அந்த பணம் வரும்ன்ற நம்பிக்கை உங்களுக்கு? ஒரு காமன் மேனாக அந்த கொஸ்டின் வைக்கிறேன்.
இல்லைங்க, இது இந்த படம் பொறுத்த வரைக்கும் எனக்கு ஃபிஜிலேருந்து ரிபேட்டுங்க, அதாவது டூரிசம் ரிபேட்டுன்னு கிடைக்கும். அந்த ரிபேட்லேயே எனக்கு 16 கோடி வந்துடும்.
ஓகே, சரி சரி,
52% அவங்க கொடுத்துருவாங்க. ஸோ எனக்கு அந்த ரிபேட் வந்தாலே முடிஞ்சுது. எனக்கு வேண்டிய சென்சார் சர்டிஃபிகேட்டு.
ஓகே.
இப்போ நிறைய பேர் கூட சொல்கிறாங்க, ஏன் சார் ஏஐலாம் வந்துச்சு வாழை மாற்றி பண்ணுங்க அப்படின்னா, டேரக்டர் கூப்பிட்டு மிரட்டிட்டார், எல்லாரும் டெக்னீஷியன் மிரட்டிட்டார், என்னை தவிர எல்லாரையும் கூப்பிட்டு மிரட்டிட்டார். டேரக்டர் கூப்பிட்டு லெட்டர் வாங்கியிருக்காரு என் மேலே வந்து இது கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லி இது பண்ணுறதுக்கு எல்லாரையும் மிரட்டிட்டார்.
ம். வேற டேரக்டர் வச்சு முடிக்கலாமே சார், அவரே தான் பண்ணணுன்ற அவசியம்.
அதையும் பண்ணலான்னா உங்களுக்கு ஓவராக இது பண்ண முடியாது. அதாவது என்னென்னா, இந்த டேரக்டர் வந்து நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம் ஃபிஜியில்.
இவர் தான் பண்ணுறாருன்ட்டு.
ஓகே, அது ஒரு சிக்கல்.
ஆமாம், அதே மாதிரி K S Athiyaman is very nice person. அந்த டேரக்டரை பொறுத்த வரைக்கும் எந்த குறையும் சொல்ல மாட்டேன். ஆனால் கூப்பிட்டு மிரட்டும் போது எல்லாருமே பயப்படுறாங்களே சார்.
அவங்களுக்கும் ஃபேமிலி இருக்கு இல்லைங்களா?
ஆமாம், இவர் பெரிய ராஜராஜ சோழன், இவர் ராஜேந்திர சோழன், இவர் பெரிய ராஜபரம்பரை, இவங்க நம்ம பயப்படணுமா?
ம். அனைவருக்கும் அப்பாவாக இருப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. தொழிலில் எந்த அளவுக்கு இடையூறுகள், இதுதான் உண்மை நிலையா?
இல்லை சார், நிறைய பண்ணிட்டாரு. ஏன் சார் என்னை அரெஸ்ட் பண்ணாங்க சார்? 2022 என்னை அரெஸ்ட் பண்ணி என்னென்ன சித்திரவதை கொடுக்கணுமோ இல்லை இவர் வச்சு படம் எடுத்ததுக்கு நான் எனக்கு என்ன இதுவா சார், இது சாபக்கேடாது? 13-15 கோடி நம்ம செலவு பண்ணிட்டு தலையெழுத்தாது. என் தொழிலுக்கு எடுத்துட்டாரு, அரெஸ்ட்டும் பண்ணிட்டாரு, இன்னும் என்னென்ன இடம் கொடுக்கணுமோ எல்லாமே பண்ணிட்டாரு அவர். இப்போ
அரசியல்ல வந்து போட்டி பொறாமை அந்த இதுல அந்த விஷயங்கள் சார். இப்போ தொழில் போட்டியா இது எப்படின்ற, இது ஏன் இவ்வளோ காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
எனக்கு ஒன்றும் புரியல சார். எனக்கு அவருக்கு என்ன சார் சம்மந்தம்? நான் இப்போ சொல்கிறேன், வந்து 8 நாள் நடிங்க, உங்கள் வேலையை பாருங்கன்ட்டு. அட்லீஸ்ட் இப்போ டேரக்டர்லாம் கூப்பிட்டு மிரட்டா வந்தால் மற்ற டெக்னீஷியன்ஸ் சார் ஆஸ் அ ப்ரொடியூசர்
வேற ஆப்ஷன் ஏதாவது பார்க்கலாம் நீங்க. அதுவும் பண்ண முடியல.
ஆமாம் வேறு வேறு பார்க்கலாம். ஆமாம்
ஸோ இந்த பணம், இதில் போட்ட பணம் உங்களுக்கு வரக்கூடாதுன்ற முடிவில் இருக்கிறாரோ அப்படின்ற மாதிரியான ஒரு சந்தேக கேள்வி வருது.
சார், எனக்கு முதல்ல ஆக்சுவலி ஷூட்டிங் ஸ்பாட்லாம் வரும்போது நான் ரொம்ப எளிமையான மனுஷன் நினச்சேன் சார். ஆனால் இப்போ அவரோட நடத்தையெல்லாம் பார்த்தா இவ்வளோ ஒரு குரோத புத்தி இருக்கவங்களாம் வந்து, அதாவது என்ன சொல்கிறது, இதுவே பண்ண முடியாது. இது அவ்வளோ பெரிய பிரச்சனையே இல்லை. யார் கேட்டாலும் ஒரு சின்ன குழந்தை கூட இன்னும் அவங்களுக்கு ஒரு 15 கோடி ஒரு மேட்டரா எடுத்தோன்னு அதான் சொல்லுவாங்க. ஸோ இவருக்கு வந்து அந்த இந்த கன்னிங் இது ரொம்ப இதுவாக இருக்குது. அதாவது இப்படி பழி வாங்கணும் இல்லை என்னன்னு என்ன ஒரு பக்கம் விட்டுருக்கு சார். 200 தொழிலாளி சார், அவங்களுக்கு பணம் போலியே சார், அந்த உணர்வு வேணாம். நீயும் சினிமா கம்பெனி தானே வச்சிருக்க.
ஏன் அது நீங்கள் தானே கொடுக்கணும் சார், ப்ரொடியூசராக நீங்கள் தானே கொடுக்கணும்.
ப்ரொடியூசர் சார் படம் முடிஞ்சால் தான் சார் கொடுப்பேன். இது வந்து விவசாயம் மாதிரி சார்.
ம்.
இந்த தொழில் படம் ரிலீஸ் ஆகணும் தான் பிஸ்னஸ். மற்ற பிஸ்னஸில் உங்களுக்கு ஆன்கோயிங் ஃபண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். வேறு இப்போ என்னோட டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ்லாம் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் பிஸ்னஸ் படம் வரும். சினிமா பொறுத்த வரைக்கும் எப்போ நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு ஃபண்ட்ஸ் வரும். இவரும் ஒரு ப்ரொடியூசர் தானே, கொஞ்சம் ஒரு இது இருக்காது சார். இவர் இப்படிப்பட்ட ஆளை நம்பிலாம் நம்ம தமிழ்நாடை கொடுத்தா தலை குட்டி சவராக தான் போவோம். அது 7.5 கோடி மக்கள் சார். உங்களுக்கு இது ஒரு 2.5 வருஷம் இந்த விஷயத்தை இழுக்கிறாரு. ஒரு ஜஸ்ட் ஒன்றும் வேணாம் சார், நம்மளாம் ஒரு வேளை சாப்பாடு ஒருத்தர்கிட்ட சாப்பிட்டா நன்றியோடு இருப்போம். 70 நாள் என் உழைப்பில் இவர் போய் ஒரு முறை வந்து ஜிஎஸ்டி விஷயமா நிர்மலா சீதாராமன் மேடம் கேட்டார், உங்கள் அப்பா வீட்டு சொத்தான்ட்டு. எவன் அப்போ வீட்டு சொத்துல நீ உட்காந்து சாப்பிட்டு போயிட்டு இன்னைக்கு என்ன நடுத்தோரில் விட்டு போறிய நீ? ஆனால் அதுக்கு எனக்கு போராடுற குணம் இருந்ததுனால போராடுறேன், வேற யாருமே இது பண்ண முடியாது. ஏன் இதில் இன்னொரு கொடுமை sir, producer council daily mail அனுப்புகிறேன் சார்.
15 கோடிங்கிறது எவ்வளோ பெரிய amount sir.
அந்த மெயில் இப்போ பவுன்ஸ் ஆகுது. அதாவது முதல்ல மெயில் போயிருந்தது, இப்போ மெயில் பவுன்ஸ் ஆகுது. அந்த கே முரளின்னு இருக்கார் பாருங்க, ப்ரொடியூசர் சங்க தலைவர், அவர் ஒரு பொம்மை மாதிரி வச்சுன்னா அது உதயநிதி ப்ரொடியூசர் கவுன்சில் மாதிரி நடந்துட்டு இருக்கு. அந்த கே முரளிக்கே வந்து நான் இப்போ பேட்டியில் சொன்னால் இதுவாக இருக்குமான்னு நினைக்கிறேன். அதாவது இந்த மெர்சல் பட ப்ரொடியூசர் அவர் தான், ராமநாராயணன் சார், ரொம்ப அற்புதமான மனிதர். அவரோட பையன் அந்த முரளிக்கு பிரச்சனை சார். ஒரு நாள் இப்போ மெர்சல் படம் முடிஞ்சவொடனே அன்னைக்கு உதயநிதிக்கு பின்னாடி போல அவர். அன்னைக்கு நான் போய் வித்தின் 10 மினிட்ஸ் அந்த அது பேட்டியில் சொல்லாமல் அந்த ரவுடி பசங்க போயிட்டாங்க வீட்டில். நான் சிங்கிள் ஆள், ஒரே ஆளாக போய் எல்லாரையும் இது பண்ணி வெளில அனுப்பிச்சேன் நான். அன்றைக்கி உதயநிதி கிட்ட போக வேண்டியதானே, ஒரு ஜஸ்ட் ஃபோன் சார்.
ம்.
இப்போ நான் என்ன சொல்கிறேன், இப்போ நீங்கள் எந்த பிரச்சனையும் தீர்த்து தர வேணாம். 4-5 வருஷமாக நீ தானே ப்ரொடியூசர் சங்க தலைவர், என் ஃபோன் அட்டன் பண்ணி இப்போ உனக்கு எனக்கும் வந்து ஆஸ் எ நார்மல் ப்ரொடியூசர் இல்லை, உன் லைஃப் கஷ்டத்துக்கு நான் கூட இருந்திருக்கேன். அன்றைக்கி உதயநிதி இல்லை, நீ ஒரு ஜஸ்ட்டு ஃபோனை கூட எடுத்து பேச மாட்டியா?
ம்.
அதே மாதிரி இப்போ நான் 22 வருஷமாக இந்த தொழிலில் இருக்கேன். ஒரு ப்ரொடியூசர் ஏன் சார் நம்ம வீரத்துக்கு அடையாளமே தமிழன் சார். ஒரு சின்ன சூடு சொரணை எதுவுமே இங்கே இருக்க ஏன் சார்? உங்கள் மீடியாவில் இருக்கா சார்? உங்கள் மீடியாவில் இப்போ இந்த dinamalar தவிர எந்த மீடியாவுக்கு சார் இருக்குது தைரியமாக பேசுறதுக்கு?
ம்.
இதுனா இது ராஜா ஆட்சி நடந்துட்டுருக்கா? இந்த மாதிரி டிஎம்கே ஆட்சி மாதிரி ஒஸ்ட்டு மீடியா கண்ட்ரோல் எந்த இதுவும் பார்த்ததில்லை சார். ஒரு ஃப்ரீடம் மீடியாவுக்குன்னு ஒரு உரிமை இருக்குல்ல. இப்படி கொத்தடிமையாக இருப்பாங்க மீடியாங்களா?
சரி, இப்போ அடுத்துமே வந்து இன்பநிதிக்கு அந்த ரெட் ஜெயண்டினுடைய தலைவராகவும் அப்படின்னு சொல்லி சினிமா துறை அவர்கள் பக்கம் போறது அப்படின்ற மாதிரி இருந்தது அப்படின்னா என்ன நடக்கும்?
பண்ணிட்டாங்களே
மீண்டும் அவர்கள் அதிகாரத்துல இந்த துறை போகும்போது என்ன மாதிரி நடக்கும்?
சார். இவங்க ஈவன் உதய் வந்து அவர் நல்ல மனுஷன் கெட்ட மனுஷன் செகண்டரி விட்டுருங்க. என்ன நாலேஜ் இருக்குது சார் அவருக்கு? என்ன நாலேஜ் இருக்குது? ஒரு பேச்சுக்கு சிஎம் இல்லை, ஆந்திரா சிஎம் பையன், அவர் பேர் ஏதோ நரகோபால சம்திங் ஏதோ வரும். அவர் ஸ்பீச்சை பாருங்களேன், என்ன ஸ்பீச். இப்போ 7.5 கோடி மக்கள் நம்மளோட தலையெழுத்து அவங்க கையில் இருக்குது சார். ஒரு என்ன அவங்களுக்குன்னு என்ன நாலேஜ் இருக்குது? இவர் போய் இப்போ மோடிஜியை பற்றி பேசுகிறாரு, ஒரு கல் எடுத்துட்டு வந்த சம்திங் ஒரு இது சொல்கிறேன், அவருக்கெல்லாம் கம்பேரிட்டிவாக போக முடியாது. இவங்களுக்கு என்ன நாலேஜ்? நம்ம சார் நம்ம மக்களை தான் சார் சொல்லணும். ஒரு 7.5 கோடி மக்களோட வாழ்க்கை இப்போ ஒரு அவங்களோட என்ன சொல்கிறது, ஒரு ப்ளஸ் மைனஸ் தான் வந்து நமக்கு அஃபெக்ட் பண்ணும். என்ன சுத்தமாக என்ன நாலேஜ் இருக்குது அவங்களுக்குலாம்?
நீதிமன்றத்தினுடைய அடுத்த நகர்வு என்னவா இருக்கு? என்னைக்கு ஹியரிங் போட்டிருக்காங்க? அதுல என்ன நடக்குது? வக்கீல் உங்களுக்கு கிடைக்கிறாங்களா? இல்லை அதுல ஏதேனும் இடையூறுகள் இருக்கா?
இல்லை இல்லை, வக்கீல் ஏதோ இடையூறு இல்லை. முதல்ல நான் அரெஸ்ட் பண்ண அன்றைக்கி ஏர்போர்ட்டில் நான் துபாயிலேருந்து வந்தோம். அரெஸ்ட் பண்ணும்போது அந்த மாதிரி த்ரெட்டன் பண்ணி எப்படியா இது பண்ணலான்னு பார்த்தாரு. எனக்கு என்ன இதில் என்ன சாதிக்க போகிறாரு அவர் ஒன்றும் புரியல. இந்த பிரச்சனையை கூப்பிட்டா சார்ட் அவுட் பண்ணலாம். அவரோட பேர்னா சிஇஓ என்ன அர்ஜுன் துரை எல்லாருக்கிட்டையும் பேசிட்டேன். ஆனால் பட் இவர் ஒருத்தர் தான். ஈவன் இந்த படம் நின்று இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நான் உங்கள் லாஸ்ட் இது சொன்னேன்னா இல்லைன்னு தெரியல, ஹாங்காங் போகும்போது ஒரு பிரச்சனை வந்தது, ஷிப்மெண்ட் பிரச்சனை. அன்றைக்கே நின்று இருக்கும் படம்.
ம்.
அவர் போய் ஃப்ளைட்டில் போய் இவரும் அன்பில் மகேஷும் பயந்து உள்ளே உட்காந்துட்டாங்க. நான் ஒரு 3.25 மணி நேரம் ஹாங்காங்கில் ஃப்ளைட்டை நிறுத்தினேன். இது பெருமை சொல்லலை, ஒரு விஷயம்னா ஹேண்டில் பண்ண இது பண்ணணும். ஏன் ஈவன் சேலத்தில் மாமன்னன் ஷூட்டிங் அப்போ நான் கால் ஷீட்டுக்காக நானும் அவரும் போயிருந்தோம். நான் டைரெக்டாக போயிட்டேன், கேரவன் கீழே உட்காந்து போயிட்டு கேரவன் உள்ளே இருக்கார். ஒரு மணி நேரம் பயந்துன்னு வரல வெளியில். அன்றைக்கி ஆக்சுவலாக சனிக்கிழமை நான் வந்து கருப்பு சட்டை போடுவேன், நானும் டேரக்டர் ஒயிட் ஷர்ட் போட்டிருந்தார். அதுக்கப்புறம் அவங்க பவுன்சர்கள்லாம் சொல்லிவிட்டு அவர் தான் பார்க்கணும் வர சொல்லுப்பா அப்படின்னு. அதுக்கப்புறம் இல்லை அந்த கருப்பு ஷர்ட்டு வெள்ளை ஷர்ட்டை போட்டுருக்கிறவான்ட்டு டேரக்டர் கூப்பிட்டு பேசிட்டார். பேசிட்டு டேரக்டர் வந்து அண்ணன் நான் பேசிட்டேன் ஸோ பிரச்சனை முடிஞ்சால் சரி கால் ஷீட் தரேன்ட்டார்ல வந்துடலான்னு வந்துட்டாங்க. இப்போ சொல்கிறேன் சார், எனக்கு 8 நாள் நடிச்சுட்டு போங்க. It's okay, நடிக்கலையா ஏஐ கூட நான் ரெடி பண்ணுறேன். ஆனால் எல்லாரையும் கூப்பிட்டு மிரட்டுறீங்களே, எவ்வளோ நாள் மிரட்டுறீங்க?
அதுக்கும்
ஆமாம், எல்லாரையும் கூப்பிட்டு மிரட்டிட்டார். என்ன சாதிக்க போகிறாரு? இதே இவரோட கம்பெனியில் யாருன்னா பண்ண விடுவார் அவர்? அதே மாதிரி திரைத்துலகம் சார், திரையுலகம் வந்து இப்படி ஒஸ்ட்டாக ஒருத்தருக்கு ஒருத்தர். அதே மாதிரி பாருங்க எல்லாம் ஈவன் நான் இது எப்படி சார், இப்போ ரஜினி சார் இருக்கார், கமல் சார் இருக்கார், அவங்கெல்லாம் வந்து they are the legend sir. இன்றைக்கி அவங்களாம் கூட இவங்க கண்ட்ரோலில் போயிட்டாங்க. அதுக்கடுத்து யார் யார் இருக்காங்களோ ஒரு பேசிக்கு தனுஷ், அவங்க எல்லாரையும் இவங்க இது பண்ணி ஃபுல் மீடியா கண்ட்ரோலில் போயிடுச்சு. இந்த மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், சுபிட்சமாக வராது. அதாவது கார்ப்பரேட் இல்லாமல் சிங்கிள் ப்ரொடியூசர் இருந்தால் மட்டும்தான் திரை உலகம் நல்லா வரும். இப்போ அவங்களுக்குலாம் பாருங்கள், ரஜினி சாருக்கு சன் டிவி தான் பேமெண்ட் கொடுக்க முடியும், வேறு யாரும் கொடுக்க முடியாது. ஆனால் அவங்க எல்லாருமே வந்து இவங்களோட ஒரே இதுவாக டைப் பண்ணி போகிறாங்க. இது ஆனால் நல்ல ஹெல்த்தி இல்லை.
ஸோ இந்த கம்ப்ளைண்ட்டை டீட்டெயில்ஸை உங்கள் தரப்பு நியாயத்தை அவங்கள மாதிரி ஆட்கள் நடுநிலை ஆட்கள்கிட்டையுமே கொண்டு போகிறதுங்கிறதே வாய்ப்பு இல்லைன்றீங்க.
யார் சார்? அதை தான் நான் லாஸ்ட்டு இதில் சொன்னேன், மிஸ்டர் RK செல்வமணியோட நான் ஹைதராபாத்லேருந்து ஃப்ளைட்டில் வரேன். அவர்கிட்ட எல்லாத்தையும் தெளிவாக சொன்னேன் நான். சார் உங்கள் தொழிலாளிக்கு பணம் போகல சார், நீங்கள் உங்களால் முடிஞ்சது உதவி பண்ணுங்கன்ட்டு இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டார் ஃப்ளைட்டில்.
சரி,
அப்போ யார்கிட்ட தான் முறையிடுவார் சார்? பாருங்கள், இப்போ பெப்சிக்குலேயும் சொல்ல முடியாது, ப்ரொடியூசர் கவுன்சிலையும் சொல்ல முடியாது. நீங்கள் லீகலாகவும் என்னென்ன கஷ்டம் கொடுக்குறீங்களோ கொடுக்குறீங்க. ஆட்சியில் இருந்துட்டு எவ்வளோ டஃப், அதாவது அரெஸ்ட் பண்ணுவீங்க. இதெல்லாம் எனக்கு நான் உங்களை வச்சு படம் எடுத்தது என் தலையெழுத்தாது, இது தலையெழுத்தாது.
தேவையில்லாத மன உளைச்சல் இல்லைங்களா?
நீ இன்னும் வந்த நடிச்சல, அட்லீஸ்ட் சாப்பிட்ட சாப்பாடுக்கு நன்றி வையா. நான் உதவிக்கிட்ட தான் சொல்கிறேன், சாப்பிட்டு சாப்பிட்டு அதுக்கு ஒரு நன்றி வை. இத்தனை பேரோட லைஃப் இதுவும் நிற்குதுல்ல. 200 தொழிலாளிக்கு பணம் போகல, கூட உட்காந்து சாப்பிட்டல நீ 70 நாள் உட்காந்து அவங்களுக்கு போகணும், அவங்களுக்கு பேட்டா போகணும், அவங்களுக்கு சம்பளம் போகணும்னு தோணும்ல. அங்கே போய் எல்லாருமே போய் கேட்டிருக்காங்க போய் செக்ரட்டரியேட்டில். அப்போ ப்ரொடியூசரை போய் கேள்னா ப்ரொடியூசர் என்ன பண்ணுவார்? நீ வந்து நடிச்சு கொடுத்துட்டு போகணும். படம் நடிக்கும்போது எதுலேயுமே இல்லை, கட்சியில், அதாவது டிஎம்கே ஆட்சியிலே இல்லை, ஏடிஎம்கே ஆட்சி தான் இருந்தது. அதுக்கப்புறம் கொரோனாவில் வந்து இது பண்ணி நீ பண்ணோம் வருவ, எம்எல்ஏவாக, மினிஸ்டராக, சிஎம்ஆவை, டெப்டி சிஎம்ஆவை, நாங்கள் உட்காந்து எல்லாரும் உட்காந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கணுமா? அப்போ என்ன ஒரு கன்னிங் மைண்ட் இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். ஒரு நல்ல மனுஷன் கண்டிப்பாக இது மாதிரி செயல்பட மாட்டான். ஒரு மனசாட்சி, அதாவது நல்லா தெரியும், என் ஃபோனை பிளாக் பண்ணிட்டேன், என் ஃபோன், அதாவது ஒரு சாதாரணமாக இப்போ எனக்கு ஒரு டிரைவர்ஸ்லாம் இருக்காங்கன்னா யார் ஃபோன் பண்ண எனக்கு அட்டன் பண்ணணும். ஃபோனை பிளாக் பண்ணிட்டா அரெஸ்ட் பண்ணுவேன், எல்லா வேலையும் இப்போ இதுனா இதுவாது உனக்கு எனக்கு என்ன மாமா மச்சான் தகராறா?
இவ்வளோ பிரச்சனைகளுக்கு அப்புறம் படத்தை எப்படி கொண்டு வருது சார்? இப்போ அதுதான் ஆப்ஷனா?
இல்லை சார், எனக்கு ஃபிஜி கவர்மெண்ட்
நீதிமன்றம் என்ன கொடுக்குது அப்படிங்கிறத தாண்டி அவர் இவ்வளோ இது நடந்ததுக்கப்புறம் அவர் இதை முடிச்சு கொடுப்பாருன்ற நம்பிக்கை ரொம்ப ரொம்ப குறைஞ்சிட்டு போகுது இல்லைங்களா? அதோடலேருந்து தூரமாக போயிட்டு இருக்கோம் இல்லையா?
தூரமாக தான் போகுது. ஆனால் கடவுள்கிட்ட தப்பிக்கவே முடியாது. அதுக்கான வழி கண்டிப்பாக கிடைக்கும். எனக்கு வந்து இப்போ ஏஐயில் கூட முடிக்கலாம் நான், அதுக்கும் இப்போ வழி இல்லாமல் இருக்கேன் நான். எனக்கு சென்சார் சர்டிஃபிகேட் வாங்கிட்டாலே 50% வந்துடும் சார். எனக்கு ஃபிஜி கவர்மெண்ட் 16 கோடி கொடுத்துரும்.
ம்
சென்சார் சர்டிஃபிகேட் மட்டும் தான் தேவை எனக்கு.
இங்கே படம் நான் ரிலீஸ் பண்ணவும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. மேபி சேட்டலைட்டு கொடுக்கலாம், ஹிந்தி ரைட்ஸு கொடுத்துருக்கு,
அந்த 8 நாள் ஷூட் இல்லாமல் பைபாஸ் பண்ணுறதுக்கு, இப்போ ஏஐ ஷூட் இல்லாமல் அந்த 8 நாள் பை பண்ண இது வரைக்கும் இருக்கிறத வைத்து ஏதாவது பண்ணுறதுக்கான, இல்லை வேற நடிகர்களை வைத்து முடிக்கிறதுக்கான அந்த மாதிரி.
பண்ணலாம் சார், கண்டிப்பாக பண்ணலாம். அதுக்கு டேரக்டரோட சப்போர்ட் தேவையில்லை. இப்போ டேரக்டரே நான் மாற்றி பண்ணுறதுக்கு கஷ்டம். அப்படியே மாற்றினா கூட அந்த டேரக்டர் வந்து அதியமான் வந்து ஃபிஜி கவர்மெண்ட்டோட ஒரு அவர் மூலியமாக தான் நான் இதுவே பண்ணேன்.
ஓகே, நீங்கள் டேரக்டரை சேஞ்ச் பண்ணுறதா இருந்தாலும் அதிகமான அதில் சொல்லணும்.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
இதுதான் இதில் இருக்கக்கூடிய சிக்கல்.
ம்.
அடுத்து மறுபடியும் கேஸ் என்னைக்கு வருதுங்க சார்? அதில் என்ன சொல்லியிருக்காங்க?
கேஸ் வந்து ஜனவரி மாதம் வரும் சார். ஜனவரி மாதம் இல்லை டிசம்பர் 2 வரும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
கேஸ் போகிற போக்கு எப்படி இருக்குது? என்ன மாதிரி நான் போயிட்டுருக்கு கேஸ்?
இல்லை, கண்டிப்பாக எனக்கு இந்தியன் லா மேலே நம்பிக்கை இருக்குது. அப்படியே பேட் டைம் இங்கே டபுள் பெஞ்ச் முடிஞ்சதுன்னா சுப்ரீம் கோர்ட் இருக்குது. ஈவன் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நான் இன்டர்நேஷ்னல் எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா நான் இந்த ஃபிஜிக்கு செட்டில்மெண்ட் பண்ணணும்.
ஓகே, இன்டர்நேஷ்னல் கோர்ட்லேயுமே கூட நீங்கள் போடலாம்.
ஃபிஜியில் இருக்காங்க, தாராளமாக கொண்டு போகலாம், தாராளமாக கொண்டு போகலாம்.
அங்கேயெல்லாம் செல்லுபடி ஆகாது யாருடைய இன்ஃப்ளூயன்ஸும்.
ஆஹா, இங்கே சுப்ரீம் கோர்ட்லேயே பாருங்கள் நடக்கும் பாருங்கள். இங்கே டபுள் பெஞ்ச்லேயே எனக்கு 200% நம்பிக்கை இருக்குது சார். எதனா நான் என்ன சொல்கிறேன், என் பக்கம் தப்பு இருக்குன்னு ஒரு காரணத்தை சொல்ல சொல்லுங்கள். நான் இவ்வளோ பேட்டி இவ்வளோ இதுவாக கொடுத்துட்ருக்கேன்ல, இப்போ எனக்கு வந்து டிஎம்கே வந்து எதிரி இல்லை, ரெட் ஜெயிண்ட்டு கம்பெனி எதுவும் இல்லை. நீ ஒரு நடிகன், கை நீட்டி காசை வாங்கினல, வந்து நடிச்சல, அதுக்கு பதில் சொல்லிட்டு போ, வேலையை முடிச்சு கொடுத்துட்டு போ.
சேலரி பெண்டிங் ஏதாவது இருக்குங்களா?
இல்லை சேலரி அது 50% அது இருக்கும். அது எப்படின்னா முடியும் போது பேட்ச் பை செட்டில் பண்ணி செட்டில் தான் கொடுப்போம்.
ம்
இல்லை அதையும் கேட்டு தொலைச்சா கொடுத்து தொலைக்கிறேன். நீங்கள் இதை பாருங்கள், ஒரு முறை ஷூட்டிங் கால் ஷீட் கொடுக்கும்போது அந்த செண்பகமூர்த்தி இருக்காப்புல பார்த்தீங்களா, அந்த அவர் வந்து என்ன சொன்னார், அவரோட மேக்கப் மேனு, அப்புறம் அவரோட ஹேர் ட்ரெஸ்ஸரு, அப்புறம் அவரோட டிரைவரு, அதுக்கு 3 பேருக்கு மட்டுமே சம்பளம் வந்து 16 to 17 lakhs வந்தது. அதை கொடுத்துருங்க உடனே ஸ்டார்ட் பண்ண போய் ஒரே பேமெண்ட்டாக கொடுத்துட்டு வந்தேன் நான். பேமெண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இது அவ்வளோ வரல. நான் சேலத்துக்கு போய் பார்த்துட்டு வந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் இது பேமெண்ட் கொடுத்துட்டு வந்தேன், அதுக்கும் இது பண்ணல. எதனா ஒரு பதில் சொல்லணும்ல சார். வந்து நடிச்சுட்டு இந்த மாதிரி விட்டு போகலாமா? ஈவன் எம்ஜிஆர் பேருக்குலாம் இந்த இன்சிடென்ட் வந்து, ஆனால் அவர்லாம் தொழிலுக்கு சுத்தமாக இருந்ததுனால தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய தலைவராக வந்தார்.
ம்
அவர் நடிச்சு கொடுத்து முடிச்சு கொடுத்து தான் போனார். இல்லை என்ன பகை அப்படின்னா என்ன பகை இருக்கா, இல்லை என் மேலே என்ன மிஸ்டேக் இருக்குன்னு சொல்ல சொல்லுங்கள். எல்லா விதமான த்ரெட்ஸு இது எல்லாத்தையும் பண்ணி பார்த்துட்டார் அவர்.
இது அமௌண்ட்டு ஜாஸ்தியாக இருக்கனால நீங்கள் விட்டுட்டும் போக முடியாது. வேறு போனால் போயிட்டு போகுது, வேறு வேலையை பார்க்கலாம், பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைக்க முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட 15 கோடி ரூபாய் அளவுக்கு.
இன்னொரு விஷயம் சார், இப்போது இதில் அமௌண்ட்டு செட்டில்மெண்ட் கொடுக்கணும்னா, உழைச்சவங்களுக்கு கொடுக்கணும்னா நான் எங்கேருந்து எடுத்து கொடுப்பேன்? அதை இதுலேருந்து எடுத்து கொடுக்கணும்.
ம் ம்
எனக்கு திரும்ப சென்சார் சர்டிஃபிகேட் வந்து இந்த 8 நாள் சரி அப்படியும் முடியல, ஓகே ஒரு 10 மினிட்ஸ் பேசி டேரக்டர் கூப்பிட்டு இதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கோங்கன்னு சொன்னால் பரவாயில்ல, அந்த பர்மிஷனாக கொடுக்கலாம்.
அட்லீஸ்ட் அந்த பர்மிஷனாவது.
இப்போது அவர் வந்து நார்மலான பொசிஷன் இருந்தால் பரவாயில்ல, இப்போ இவர் எடுத்து எப்படி பண்ண முடியும் சொல்லுங்கள்? இன்றைக்கி இருக்க தமிழ்நாடு தேட்டர் எல்லாமே அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது.
சார், ஒருவேளை 2026 திமுக ஆட்சி, நான் ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன், திமுக இல்லாமல் வேறு யாராவது தமிழ்நாடு அரசு அப்படின்ற மாதிரி வந்தாங்க அப்படின்னா உங்களால் இதை மேற்கொண்டு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? சாத்தியக்கூறுகள் இருக்கா? பைபாஸ் இருக்கா?
இல்லை, இப்போ வந்து ஆட்சி பொறுத்த வரைக்குமே நமக்கு சம்மந்தம் இல்லை.
அதிகாரம் ஆட்சி அதெல்லாம் சம்மந்தம் இல்லை.
அது சம்மந்தமே லீகல் தான். இப்போ லீகல் கோர்ட்லேருந்து ஆர்டர் வந்துச்சுன்னா it's well enough. எனக்கு சார் இப்போ இருக்கிறது ஒட்டினா போதும் எனக்கு. அந்த கோர்ட்லேருந்து அவரோட
இல்லை, இப்போது கே.எஸ். அதியமான் வந்து அவர் பயப்படுறாருன்னு சொல்கிறீங்களா, மிரட்டுறாங்கன்னு சொல்கிறீங்களா? இப்போ அந்த இடத்துல ரீப்ளேஸ் பண்ணலாம் இல்லைங்களா?
ஆமாம், கண்டிப்பாக, ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஏன்னா அதிகாரத்திலே இல்லைன்றப்போ நான் பார்த்துக்கிறேன், எனக்கு கவர்மெண்ட் சப்போர்ட் இருக்குது, நீங்கள் வந்து எனக்கு இதை முடிச்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட கொஞ்சம் போல்டாக பேசணும் அப்படின்னோம்னா அங்கே ஒரு ரூட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா?
இருக்குது இருக்குது, அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது. ஆஃப்டர் இது ஆனோன்னா 26 கழிச்சு அது வாய்ப்பு இருக்குது.
உங்களபடியே திரைத்துறைக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிறது போலவும், திரைத்துறையினர் திரைத்துறையை சார்ந்த இயக்குநர்களுக்கு தான் ஆதரவாக இருக்கிறது போலவும் பிம்பங்கள் கட்டமைக்கப்படுது. ஆனால் உண்மை நிலையில் பாதிக்கப்பட்ட ப்ரொடியூசருக்கு எந்த அளவுக்கு நேர்மையாக நடந்துக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து தான் திரைத்துறைக்கு ஆதரவாக இருக்காங்களா அல்லது யாருக்கு ஆதரவாக இருக்காங்க அப்படின்ற கேள்வி வைக்கப்படுது. அதனால ஏஞ்சல் திரைப்படம் நம்மளே 2-3 பேட்டிகளில் நிறைய விரிவாக பேசிட்டோம். 2018 ஆரம்பித்து 25 வரைக்கும் இது முடியாத பிரச்சனையாக இருக்குது. அந்த அளவுக்கு சிக்கலான முடியாத விஷயமா அப்படின்னா அதுவுமே ஒன்றுமே இல்லை. வேற யாராவது முடிச்சு கொடுக்கறதுக்கான அனுமதியாவது அவங்க கொடுக்கணும் மனிதாபிமான அடிப்படையில்னா அதுக்கும் தடைக்கெல்லாம் நிற்கிறாங்க நீதிமன்றம்.
இல்லை, இந்த விஷயம் பொறுத்த வரைக்கும் உதய் தவிர யாருமே, ஈவன் அன்பில் மகேஷ் கூட இன்வால்வ், அவரும் யாருமே இன்வால்வ் ஆக முடியாது. இவர் மட்டும்தான். ஈவன் நான் ரெட் ஜெயிண்ட் ஆஃபீஸில் போயிட்டு கொஞ்சம் இதுவாக பேசும்போது செண்பகமூர்த்தியை கை தூக்கிட்டார். சார் இது என்னால் முடியாது, நீங்களே அவரை பேசிக்கோங்கன்ட்டார். ஆனால் ஆக்சுவலாக இதை உதய் தான் சம்மந்தம். இது ரெட் ஜெயிண்ட்டோ டிஎம்கேவோ யாருமே சம்மந்தப்படுத்த முடியாது. அவர் தான் இது பண்ணி பண்ணணும். கொஞ்சமாக யோசிக்கணும். அவர் இத்தனை பேர் நம்ம கஷ்டத்தில் விட்டுருக்கோமே.
நிச்சயமா சார், நீங்கள் கேட்குற கேள்விகள் எல்லாமே ஒரு நியாயமானதாக இருக்குது. அதாவது பழி வாங்கக்கூடிய இடத்துல கூட நீங்கள் இல்லை தவறு செய்து அதன் மூலியமா எனக்கு இந்த கோபம் அதனால் பழி வாங்குற அப்படின்னு சொல்றது கூட இதில் வாய்ப்பு ஒன்றுமே இல்லை.
அதுதான் நான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு காரணத்தை சொல்லுங்கள், உங்களுக்கு இதனால் ப்ராப்ளம் ஒரு காரணத்தை சொல்லுங்கள், நான் என்னென்னு இது பண்ணிக்கிறேன். எதுவுமே காரணம் இல்லாமல் இது என்ன அர்த்தம்?
பார்க்கலாம் சார், மிக்க நன்றி.
ஓகேங்க சார், thank you, நன்றி.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் Dinamalarுடன். நன்றி நேயர்களே.